சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை லக்னோ அணிகள் இன்று பலப்பரீட்சை நடத்துகின்றன. தோல்வியில் இருந்த சென்னை அணி வெற்றி பாதைக்கு திரும்பும் என சென்னை ரசிகர்கள் மிகுந்த நம்பிக்கையோடு மைதானத்திற்கு வருகை தருகின்றனர். கூடுதல் விவரங்களை நேரலையில் காத்திருக்கிறார் நமது செய்தியாளர் முத்துவிடம் கேட்கலாம். முத்து, சொல்லுங்க, தற்போது போட்டி சரியாக எத்தனை மணிக்கு தொடங்க இருக்கிறது? ரசிகர்கள் எந்த அளவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள்?
17வது IPL cricket போட்டி துவங்கி நடைபெற்று வருகின்ற நிலையில் இன்று நடைபெற இருக்கக்கூடிய 39வது லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் லக்னோ அணியும் மோத இருக்கின்றன. இந்த போட்டியானது சரியாக 7:30 மணிக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் துவங்க இருக்கிறது. இந்த போட்டியை காண்பதற்காக ரசிகர்கள் தற்பொழுது சென்னை சேப்பாக்கம் மைதானம் முன்பு குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக 17வது IPL cricket என்பது கடந்த மாதம் 22ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று நடைபெறக்கூடிய இந்த 39வது லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் லக்னோ அணியும் மோத இருக்கிறார்கள். இந்த போட்டியானது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு துவங்க இருக்கிற நிலையில் போட்டியை காண்பதற்காக ரசிகர்கள் இங்கு குவிந்திருக்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு ரசிகர்களுமே சென்னை அணியின் வெற்றியை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட IPL தொடரை பொறுத்தவரைக்குமே பாதி கட்டத்தை நிறைவடைந்திருக்கிறது. ஒவ்வொரு அணியும் 7 போட்டிகளை கடந்து முடிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் சென்னை அணியை பொறுத்தவரைக்குமே 7 போட்டிகளில் விளையாடி 4 வெற்றி 3 தோல்வியுடன் புள்ளிப்பட்டியலில் 4ஆம் இடத்தில் இருக்கிறது. அதே போலதான் KL ராகுல் தலைமையிலான லக்னோ அணி 7 போட்டிகளில் விளையாடி 4 வெற்றி 3 தோல்விகளுடன் புள்ளிப்பட்டியலில் 5ஆம் இடத்தில் உள்ளது. தற்பொழுது இன்று நடைபெற இருக்கக்கூடிய இந்த போட்டியை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கிறது. கடந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஏற்கனவே லக்னோவில் நடைபெற்ற லக்னோ அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தோல்வி அடைந்திருந்தது. குறிப்பாக அந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தற்பொழுது இந்த போட்டி இருக்குமா என்று ரசிகர்களிடம் கேட்கலாம். ப்ரோ வணக்கம். ப்ரோ வணக்கம். இன்னைக்கு நடைபெற இருக்கக்கூடிய போட்டி எப்படி இருக்க போது, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு?
போன மேட்சே நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா வந்து லக்னோ வந்து சென்னையை ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச் வந்து நம்ம ஹோம் கண்டிஷன் வந்து ஆஸ் யூஸ்வல் ஜடேஜா வந்து நல்லா ஃபைட் பண்ணுவாப்புல போன மேட்ச் மாதிரி, கொல்கத்தா மேட்ச் மாதிரி. We expect thrilling match. Already இங்கே KL ராகுல் வேற வந்து வேர்ல்டு கப் அப்போ நல்ல ஒரு 97 நாட் அவுட்னு இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல பேட்டிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சேப்பாக்கம் மைதானத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடிய 3 போட்டிகளுமே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு 4வது போட்டி ஹோம் கிரவுண்ட்ல விளையாட இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பலமா இருக்கும்?
நம்ம ஹோம் கிரவுண்ட் தான் நம்மளுக்கு எப்பயுமே. எந்த டீம் இருந்தாலும் ஹோம் கிரவுண்ட் தான் அவங்களோட ஸ்ட்ரென்த்து. அதுவும் சேப்பாக்கு தான் நம்ம ஃபோர்ட்ரஸ். அவங்களால எந்த ஆப்போனண்ட் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்த CSK தான் ஜெயிக்கும்.
சேப்பாக்கம் மைதானத்தை பொறுத்த வரைக்குமே சென்னை அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாகும். குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே இங்கு விளையாடிய 3 போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது மற்றொரு ரசிகர் நம்மிடம் இருக்கிறார். ப்ரோ வணக்கம். கிட்டத்தட்ட ஓகே, நிச்சயமாக சேப்பாக்கம் மைதானத்தை பொறுத்த வரைக்குமே இங்கு விளையாடிய 3 போட்டிகளிலுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த அணிக்கு கூடுதல் பலமாகும். ஆக இன்று நடைபெற இருக்கக்கூடிய போட்டியிலும் வெற்றி பெற்றால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி புள்ளி பட்டியலில் முன்னேறும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல சேப்பாக்கம் மைதானத்தை சுற்றி இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பலத்த பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு ரசிகர்களிடம் டிக்கெட் இருக்கா இல்லை என்று பார்த்துவிட்டு தான் அவர்களை உள்ளே அனுமதிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மைதான காவலர்களும் அவர்கள், அதாவது போட்டி நடைபெறக்கூடிய அந்த மைதானத்திற்கு உள்ளே வருவரிடம் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த பொருட்களை மட்டுமே, அதாவது எந்தெந்த பொருள் எடுத்து வரணும்னா ஏற்கனவே கொடுத்த அந்த அறிவுரையின்படி தற்போது அது மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கிறார்கள். குறிப்பாக IPL பொறுத்தவரைக்கும் பாதி கட்டத்தை முடிவந்த நிலையில் அடுத்த பாதி கட்டம் என்பது துவங்கி இருக்கிறது. ஆக அந்த பாதி கட்டம் என்பது ஒவ்வொருமே முழுமையான இதாகும். அதே போல சென்னை சூப்பர் கிங்ஸ் இனி வரக்கூடிய 7 போட்டிகளில் இன்னும் 4 அல்லது 5 போட்டிகளை வெற்றி பெற்றால் நிச்சயம் அதாவது அடுத்த சுற்று வாய்ப்பை உறுதி செய்யும். ஆக அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகள் அனைத்துமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பிறகு SRH அணியோடு 28ஆம் தேதி இந்த போட்டி என்பது இருக்கிறது. ஆக சென்னை மைதானத்தை பொறுத்த வரைக்குமே கூடுதல் பலமாக இருக்கும் என்ற அடிப்படையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இன்று அவர்களுடைய பிளேயிங் 11 தேர்வு செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் துவக்க ஆட்டக்காரர் ரச்சின் ரவீந்திரா சரியான ஃபார்மில் இல்லாததால் அவருக்கு பதிலாக மொயின் அலியை துவக்க ஆட்டக்காரர்களாக இருக்கும் என்ற ஒரு பரிசீலனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அதன் அடிப்படையில் தற்பொழுது இன்று நடைபெற இருக்கக்கூடிய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் பிளேயிங் 11 பல்வேறு விதமான மாற்றங்கள் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்த போட்டியை நோக்கி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடுமையான பயிற்சியில் நேற்று தினம் ஈடுபட்டார்கள். லக்னோ அணியும் இங்கே பயிற்சியில் ஈடுபட்டிருந்த நிலையில் இன்று இன்னும் சற்று நேரத்திற்கு பிறகு துவங்க இருக்கின்ற இந்த போட்டியை காண்பதற்காக ஒட்டுமொத்த ரசிகர்களுமே சேப்பாக்கம் மைதானம் முன்பு குவிந்திருக்கிறார்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதாவது ஹோம் கிரவுண்டில் வெற்றி பெற்று லக்னோ அணிக்கு பதிலடி கொடுக்குமா என்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் ரசிகர்களிடம் இருக்கிறார். சார் வணக்கம். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மத்தியில இன்னைக்கு இந்த போட்டி நடக்குது. ஏற்கனவே லக்னோவில் நடந்த போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோல்வி அடைந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பதிலடி கொடுப்பாங்களா?
இன்னைக்கு தோனி தலைமையில் கண்டிப்பா ஜெயிக்கும் சார். அருமையா ஜெயிக்கும் இன்னைக்கு. இதான் முதல் தடவை, ஃபர்ஸ்ட் டைம் IPL first time இந்த கிரவுண்டுக்கு வரது ஃபர்ஸ்ட் டைம். கண்டிப்பா தோனி தலைமை, கண்டிப்பா தோனி ஜெயிப்பார், ஜெயிப்பார், ஜெயிப்பார். தோனி சக்சஸ் பண்ணி தருவார், கண்டிப்பா ஜெயிப்பார் சார். Thank you, thank you. சொல்லுங்க சார்.
கடந்த 2-3 போட்டியில டோனி வந்து பேட்டிங் ஆடுறாரு, அது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு?
அருமையான பேட்டிங் தான். தோனியை பொறுத்த வரைக்கும் அருமையா ஆடினாரு. இன்னும் கொஞ்சம் பவுலிங் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா சக்சஸ் பண்ணாங்கன்னா இன்னைக்கு பவுலிங் சக்சஸ் இருந்தா சூப்பராக ஜெயிக்கலாம், வின் பண்ணலாம் சார். அருமையாக ஜெயிக்கலாம். ஆக்சுவலா இவரும் நல்லா ஆடுறாரு, எல்லாமே நல்லா ஆடுறாங்க இன்னைக்கு எல்லாமே. தோனி கண்டிப்பா இன்னைக்கு செஞ்சுரி 50 போடுவார் நினைக்கிறேன் சார். கண்டிப்பா 50 போடுவார்.
நிச்சயமாக ரசிகர்களோட எதிர்பார்ப்பு என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக முன்னாள் கேப்டன் டோனியின் பேட்டிங்கை காண்பதற்காகவே ஒட்டுமொத்த ரசிகர்களும் வந்திருக்கின்ற நிலையில் மற்றொரு ரசிகர் இருக்கிறார். சார் வணக்கம். குறிப்பா டோனியோட பேட்டிங்கை தான் நீங்க பெருசா எதிர்பார்த்து வந்திருக்கீங்க. இதை தவிர்த்து சென்னையோட வெற்றியும் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு இருக்கும், அதெல்லாம் எப்படி பார்க்க?
கண்டிப்பாக தோனியோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி தோனி பேட்டிங்காக நாங்கள் ஆர்வலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
Okay, நிச்சயமாக இன்று நடைபெற இருக்கக்கூடிய போட்டி என்பது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஹோம் கிரவுண்டில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி லக்னோ அணியை வீழ்த்தி பதிலடி கொடுப்பார்களா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. என்ன நடக்கும் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்து.